இன்னைக்கு அவனுங்க எப்பேற்பட்ட சப்ளையரா இருந்தாலும் அவனுங்களை நான் உரத்துல நாஸ்தி பண்ணிடுறேன் பாரு. வணக்கம்ப்பா. எவன்டா அவன் சப்ளையருங்க? எவன் சப்ளையருங்க?
Yes I am yeah.
You நீதானா அந்த குயில்? தலையை நல்லா வாரி இருக்க, என்ன இருக்க?
என்ன இருக்கா? யோ, உன்னை பத்தி ஏற்கனவே சைக்கிள் ஸ்டாண்ட்ல கேள்விப்பட்டிருக்க.
ஆ
யாருக்கு சப்ளை பண்ணாலும் பண்ணுவனே ஒழிய, ஆனா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
ஆ ஏன் ஐயா?
யோ, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீ என்ன மிரட்டுற?
ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜை கூப்பிடியா உன் முதலாளிய?
என்னன்னு என்கிட்ட சொல்லியா?
ஓ, உன் பிரச்சனை பெருசா போச்சுயா. என்னையா சத்தம், கல்லாவில உட்காரவே விட மாட்டேங்கிற.
அது வந்து
யோ முதலாளி, ஆஃப்டர் ஆல் உன் கல்ல வேலை செய்யற கம்நாட்டி கைது இது இது எனக்கு சப்ளை பண்ண மாட்டேந்தியா?
என்னய்யா கண்ணா, கோச்சுக்காத கண்ணா, ஏயா சப்பளை பண்ண மாட்டேங்கிற?
யோ, இதை படி முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம். யோ, சப்ளை பண்ண முடியும்.
நைனா நைனா, நீ குந்து நைனா, நீ குந்து சப்பளை பண்ணியா?
என்ன இருக்கு?
இட்லி, வடை, பொங்கல், சாதா தோசை, நெய் தோசை, ஊத்தாப்பம்
வெங்காய பஜ்ஜி இருக்கா?
இருக்க.
அதை ஏன்டா முதல்ல என்கிட்ட சொல்லல நீ?
மறந்துட்டியா?
ஏன்டா மறந்த?
மறந்துட்டியா?
வேணும்னா மறந்துட்ட. எங்க நான் அதை சாப்பிட்டுட்டு இளையராஜா மாதிரி பெரிய நடிகர் ஆயிடுவேன்னு பொறாமையில நீ சொல்லல.
இதுக்குத்தான் நான் உனக்கு சப்ளை பண்ணவே முடியாதுன்னு சொன்னேன்.
டேய் பேல்புரி தலையா, அடுத்த தடவை நான் வரும்போது இதே பேண்ட் சட்டையை நீ மாட்டிக்கிட்டு இருந்த காலிங் பெல்ல மாட்டி விட்டுருவேன். எங்க மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி சீக்கிரம் குடியா.
காடையா காட்டுற, இப்ப நான் காட்டுறேன் பாரு. ஐயோ
ஓ, என்னய்யா சத்தம்?
முதலாளி, வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி, வெங்காயம் இல்ல.
முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா உனக்கு? வெங்காய பச்சியில வெங்காயம் இல்ல அப்படின்னு கேக்குறான், இது நியாயம் தானே?
அதானே
என்ன அதானே முதலாளி, இன்னைக்கு வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க வெங்காயம்னு கேட்டான். நாளைக்கு வந்து மைசூர் போண்டா கேட்பான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க மைசூர்னு கேட்பான். அவ்வளவு பெரிய போண்டாவை நம்மளால சுட முடியுமா முதலாளி?
இவனுங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சு. போங்கடா நீங்களும் உங்க ஹோட்டலும் உங்க பஜ்ஜியும் சொஜ்ஜியும் உப்பு. ஏண்டா முன்சாமி, சவாரி கிவாரி வந்தாடா? இங்க எவனும் வரமாட்டானுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய்,
ஆ
உன்னை தாண்டா.
அது எவன்டா அவன் புச்சா நம்ம ஸ்டாண்டுக்கு வந்து என்னவோ காடை காமிக்கிறானா? டேய் முன்சாமி, மச்சி கட்டி எந்திரிக்கடா.
யாருன்னு தெரியுதா?
ஓய் ராஜாகிர பேரிகால இருந்து எப்ப வந்தா?
பேரிக்காவா? அமெரிக்காடா.
எனக்கு பேரிகா பேரிகானே வருதுப்பா. இந்த கார் உந்தா சொக்கா படா ஷோக்காகிறப்பா.
எந்ததான்? இது எந்ததாண்டா? ஆமா, என்ன ரிக்ஷா விட்டுட்டு இருக்க?
நீ ஒழுங்கா பச்சை அமெரிக்கா போன, நான் புளிங்க அடிச்சு அடிச்சு கட்சியில ரிக்ஷா ஓட்டுனுக்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வண்டியில ஏறு.
இந்த வண்டி இல்லையா?
ஆமா.
இரு, இனிமே இது எதுக்கு? டேய் சேதுபதி என்னமா குட்டான்னு வச்சுக்கடா. உக்காரு உக்காரு. என்னப்பா குளிருது?
ஆ வா மாப்பிள, மாப்பிள வாங்க, அந்த பக்கம் பறக்காதீங்க, இப்படி வாங்க, வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க. அப்பா நம்மள அனாதை விட்டுட்டு போயிட்டாரு, போட்டாருப்பா.
பூட்டாரா? நாயிர பூட்டாராவ?
செத்தது அவங்க அப்பா இல்ல தம்பி, உங்க அப்பா.
அப்படியா? இந்த கேப் மாதிரி பசங்களை நான் பாத்துக்கிறேன். Nonsense of the stupid of the idiot English.
Yes,
அமெரிக்கால செத்தா இந்த மாதிரி அழ மாட்டாங்கோ. ஸ்டாப். என்ன பாபா சைக்கிள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு. ஸ்டூபிட்.
காரியத்தை கடத்துற போல இருக்க. அக்கா ரெடியா சொல்லுப்போ.
சரி, ரொம்ப காடை காட்டுறானே, யார் இவன்?
இவர்தான் மாமா.
மாமா
மாப்பிள மாப்பிள வாங்க, உள்ள போலாமா?
மாமா, நீ அமெரிக்கன் பழமொழி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள.
Jack and Jill went up the hill to fetch a pail of water.
ஒரு பையன் நாட்டுல எப்படி இங்கிலீஷ் பேசுறதுல வாங்க, உங்க வாய்க்கு திருஷ்டி சுத்தி போட சொல்றேன். வாங்க. களி களி,
அதான் சோக்காகுதே. யாரா இருக்கும் இந்த சவாரி?
அது உங்க சித்திப்பா.
சித்தியா?
அது நாக்கெல்லாம் வைக்கிறது இல்ல.
அப்ப திங்கிறது இல்லையா?
இது ஆரத்தி.
நோ, ஆரத்தில அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல.
ஆரம்பமே இப்படி இருக்கே.
தம்பி, அதான் ராஜாவோட அப்பா போட்டோ, பார்த்து அழுது வச்சுக்க, அப்பதான் அந்த பசங்க நம்புவானுங்க.
அசத்திடுறேன். நைனா பூட்டியா நைனா, இந்த சவாரி புள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு எப்படி நைனா பட்டிய போட மனசு வந்தது?
மாமா பாவம், எப்படி அழறான் பாருங்க.
அவனுக்கு மட்டும்தான் அழ தெரியுமா? நான் அழுத அவனை அமுக்குறேன் பார். நைனா, ஓ அது அவனுக்கா? மாமா மாமா மாப்பிள, பாஷை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்க.
ஓகே நைனா, ஓகே. டாடிய பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அது சரி அது சரி.
மாமா, உனக்கு இன்னொரு அமெரிக்கன் பழமொழி தெரியுமா?
அள்ளி விடு.
Ding dong bell, pussies in the well.
டிங் வெல்லோ ஜொல்லோ, வாப்பா போலாம். வா வா.
அழாத நைனா,
உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டேன்.
அழாத தம்பி.
கொஞ்சம் கண்ணை தொடங்க.
ஆ, இனிமே இந்த எஸ்டேட் எல்லாம் நீ தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறேன், உங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு தானே நான் அனுப்பிச்சுக்கிறாரு கடவுள.
யாரு? அமெரிக்கா கடவுளா? அது சரி, வாங்க நம்ம ஆபீஸ் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாப்போம்.
Nonsense of the stupid of the idiot. வந்தது வராதமா கணக்கு வழக்கு. காத்தவராயா, போய் நாலு மசாலாவோட ஒரு கப் சைனா டீ வாங்கினு வா. அம்மாடியா, மத்தியானத்துக்கு நாலு பரோட்டா வறுத்த கறி சால்னா. ராத்திரி விஷயத்த அப்புறம் சொல்றேன். எனக்கு ஒரே தூக்கமா வருது. என்ன இது இங்க அசிங்கமா சோஃபா கீப்பாலாம் போட்டு வச்சுக்கிறீங்க? பெஞ்ச் எங்க?
தம்பி பெஞ்செல்லாம் மேல போட்டு வச்சிருக்க, அங்க வாங்க போகலாம்.
பெஞ்சு கொஞ்சம் பெருசா இருக்குமா?
எதுக்கு?
நான் சில நேரங்களில் பல்ட்டி அடிப்பேன், அதுக்கு தான்.
ஆ நல்லா அடி.
சரி வாங்க மேல போகலாம்.
பல்ட்டிங்கிறான் ரிச்சாங்கிறான் ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருடா, காரியத்தை கெடுத்துற போல இருக்க. அமெரிக்கா பையன்டா. ஐயா வாயா, இன்னும் பின்னாடியே ஓடிட்டு இருக்கிய.
வந்துட்டுங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
ஆ சரிங்க.
என்னடா இது, வீட்டு உள்ளே செடி வளர்க்குறானுங்க.
ஏன் தம்பி வந்து
என்ன ஐரா, என்னவா உன்னை கூப்பிட்டு காதை கச்சானே?
அதுவா தம்பி, அந்த பயலை பத்தி உன்கிட்ட புகழ்ந்து சொல்லி வைக்கணுமா?
ஆ பேமானி அப்படியா சொன்னா? அப்பால
அப்புறம் தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருந்தேன், அதை முப்பதா தரேன்னு சொல்லிட்டான்.
இருபத்தஞ்சாயிரம் கேட்டா முப்பதாயிரம் தரணும்னா எவன் வீட்டு பணத்தை எவன் கொடுக்கறது?
அதானே.
ஏன் ஐரா, இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவு வச்சிருப்பானுங்க.
ஐயோ, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இவனுங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குது, ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது. ராஜசேகர் எப்ப வரானோ எப்படி வரானோ.
கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்ப தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
ஆ பிறந்த நாளுக்கே வெறுக்கையில போறாங்களா, அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
ஏய் வா சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு,
ஓ பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல என்ன, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. ஏய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே, நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டாந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போட நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி.
என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்லா பழத்தை வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு நாலு அறை கொடுக்க வேண்டியதானே?
ஆ, அவங்க நாலஞ்சு பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா நீங்க தான்.
நான் தானே? யார் பயந்தாங்குழி? நேற்று ராத்திரி பன்னெண்டு பதிமூணு மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ,
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த சார்
thanks.
என்னது என்னது என்னது
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா வா போயிடலாம்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
சாமி, நாங்க வந்த விஷயம்
எல்லாம் எனக்கு தெரியும். உங்க ஜென்ம விரோதி ராஜாவை தீர்த்து கட்டணும், அவ்வளவுதானே?
ஆமா.
கவலைப்படாதீங்க. அவன் கை கால் ஆடாத மாதிரி வாய் பேசாத மாதிரி பண்ணிடுறேன்.
என்ன சாமி, இன்ஸ்டால்மெண்ட்ல கொண்டுட்டு மொத்தமா கொல்லணும்.
கிட்டே வாங்க, கிட்டே வாங்க, கிட்டே வாங்க.
ஏங்க துப்புறீங்க?
உங்க மேல பட்டிருக்கிற அந்த ராஜாவோட திருஷ்டியை கழிக்கிறேன்.
அப்படியா? அப்ப நல்லா துப்புங்க, திருஷ்டி கழியட்டும்.
நல்லா கிட்டே வாங்க. ஓம் சஹனாபவத் சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத். அந்த ராஜாவுக்கு மந்திரம் தெரியுமா?
ஆ தெரியும் சாமி.
இது ஏன் முதலே சொல்லல மனுஷா? ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத்.
இந்த ராஜா என்னோட பயங்கரமா சக்தி படைச்சவன். அவங்க கிட்ட மந்திர சக்தி எல்லாம் வேலை செய்யாது.
ஐயோ, அவனை எப்படி சாமி அழிக்கிறது?
சொல்றேன்,
கடிச்சிருச்சா?
வால்பாறை வரதா என்னோட மந்திர சக்தியால செய்ய முடியாத காரியங்களை அவனுடைய உடம்பு சக்தியால நான் செய்ய வைக்கிறேன். நீங்க வால்பாறை வரதன் கிட்டே போங்க. அவன் மிகப்பெரிய காளி பக்தன். ஆனா ஒண்ணு, நீங்க அவன்கிட்ட உண்மைதான் பேசணும்.
இந்த ஒரு தடவை உண்மையை சொல்றோம்.
போய் பேசுனீங்க, நீங்க அங்கிருந்து உயிரோட திரும்பி வரவே முடியாது. நீங்க இப்போ கரிமலைக்கு புறப்பட்டு போங்க.
கரிமலையா?
கேள்வி கேட்க கூடாது, சீக்கிரம் போங்க.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிற, அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிற. என்ன?
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஐயோ
தம்பி, மருமக வர்றா,
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்த காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்லை, நீ வேற கோபமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமா சின்ராசோடதான்.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே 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 அடிச்சுட்டானுங்க அண்ணே.
என்னடி சொன்ன
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு?
அண்ணே
இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இதை உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன். என்ன
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிற.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரி அண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரி அண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே.
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. நாலு கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லிருந்தா அவன் எனக்கு நாலு கொடுத்துருப்பான்.
அப்ப எட்டு அடி கொடுக்க வேண்டியதானே?
எட்டடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ என் அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால உடச்சுவே போல இருக்க. அதால கூட சேரவே மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா மாமா,
போ, நான் பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு, அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. ரெண்டு கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயம் சொல்லி ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
நெக்ஸ்ட் போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்லை அப்படி சம்பளம் கொடுக்க இல்ல. வா வா கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்ன ரிச்சாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
ஓச்சர்.
ஓ சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல மூணு சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளவு?
இருநூத்தி முப்பது.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரமா? டேய் இங்க வா, எவ்வளவு கொடுத்தானுங்க காட்டு? இருநூறு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்துக்கிட்டு? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டா வாங்கி உள்ள தள்ளுறேன்.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
நன்மைக்குதானா?
அவ்வளவுதான்.
அப்படியா?
அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கைலாத்துங்களா இங்க வாங்கடா. இந்த பார், இதாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போட்டுக்கோ. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. இந்த பார், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கின்னு போங்க. ரூல் தானப்பா?
தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நாலு மசாலாவோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலாவோட வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
ஆ, பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா.
உன்னை யார் மேன் நிக்க சொன்னது? உட்காரு மேன்.
ராஜா சொல்றாருல, உட்காருப்பா.
தொழிலாளர்களின் கோரிக்கை, இலவச மருத்துவமனை, ஆரம்ப பாடசாலை, லைப்ரரி, அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடு.
இஎஸ்ஐ தொழிலாளர் பிராவிடன்ட் ஃபண்ட்.
எனக்கு தெரியாதா? உன்னை யார் உட்கார சொன்னது? இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
முதலாளி, நாம இதை செய்யலன்னு சொன்னா தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதனாலேயே மாசத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டம் வரும். நல்லா யோசிக்கீங்க.
ஆகட்டுமே. என்ன பின்னாடி கையா மசாலா எடுக்குதா?
ஈ அடிக்கிறேன்?
தம்பி, ரொம்ப நாளா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
உங்களை புகழுவாங்க, நல்ல வேலையும் செய்வாங்க.
தொழிலாளர் ஜேன்னு சொன்னாதான் நம்ம வாழ முடியும்.
மாமா, அவரு சொல்ற மாதிரி எல்லா சொத்தையும் தொழிலாளிங்க அமைக்கணும் போட்டானுங்கன்னா நான் என்ன மறுபடியும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
ஏமா மறுபடியும்
அது வந்து அது வந்து உன்னை எங்க கொண்டு போய் உட்கார வச்சாலும் இந்த மசாலோட சைனா டீ சைக்கிள் ரிக்ஷா மறக்கவே மாட்டேன். அடிச்சேன்னா இன்னொரு கண்ணு வீங்கிடும்.
என்ன
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல முதலாளி, நம்ம எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நம்ம எஸ்டேட்டோட மதிப்பே முப்பது கோடி, வருஷத்துக்கு வருமானமே பத்து கோடி. இதுல பத்து லட்சம் ஜுஜுபி கொடுத்தா என்ன ஆகும்? சரின்னு சொல்லுங்களேன்.
இங்க பார், உள்ள வந்ததுல இருந்து ஃபாரின் காய்ச்சா குடுத்துருங்கிறானுங்க. காய்ச்சல் இந்த சாப்பிடலன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன சொல்ற? ஐநூறு வாங்கி தரியா?
சரி.
இப்ப பார் மாமா, உங்க அபிப்பிராயம் என்ன?
எஸ்டேட் எல்லாம் வித்து ரிக்ஷா வாங்கிடுவோம். அதாவது உங்களோட பேசிய ரிக்ஷான்னு வருது, தொழிலாளிகளுக்கு நன்மை பண்ணுவோம்.
உங்க அபிப்பிராயம்?
அப்படியே செய்வோம் தம்பி.
உன் அபிப்பிராயம்?
அப்படியே செய்வாங்க.
அப்படின்னா எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றிடுங்க. அப்படியே காலங்காத்தால ஆனா தொழிலாளருங்களுக்கு வடகறியும் செட் தோசையும் கொடுத்துடுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே
ஓகே. இல்ல
லாரி நிறுத்து, நிறுத்தியா? லாரியை நிறுத்துனா நிறுத்து நிறுத்து.
என்ன செங்கமலம், அண்ணனுக்கு சாப்பாடா? யோ இறங்கி வாயா. உன்னதாயா.
என்னையா இது திருவாத்தா மாதிரி முழிக்கிற? இறங்கி வா. ஊருக்கு புதுசா?
ஆமா, வீடு செலவுக்காக ஆகட்டுமே கூட்டு வந்தேன்.
இதா சின்ன மலை எஸ்டேட்டா?
ஆமா, இப்படியே அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனேன்னா வந்து சேர்ந்துரும். புறப்படு.
அஞ்சு கிலோமீட்டரா? சின்னமலை எஸ்டேட் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிதான் முப்பது ரூபாய் வாங்கினேன்.
சொன்ன வாஸ்தவம் தான். இப்ப செங்கமலை எங்க கூட எஸ்டேட் வரேன்னு சொல்லிருச்சே.
வாங்க, மூணு பேரும் சேர்ந்து போவோம்.
உன்னை நம்பி எப்படி ஒரு வயசு புள்ளி கூட்டு வருது? நீ போய் ஏர் செங்கமலம்.
சரி,
கொஞ்சம் இருமா.
என்ன என்ன
விளையாடுற? என்ன இந்த வண்டியில ஏத்தலைன்னு சொன்னா வேற யாரையும் ஏத்தவே கூடாது.
அவர் மேலே கை வச்சிட்டியா நீ?
என்ன என்ன என்ன?
ஐயோ, இங்க பாரு, என்ன வண்டியில ஏத்தலனாலும் பரவாயில்ல, இந்த ஆள வண்டியில ஏத்த கூடாது. இந்தா சாப்பாடு, நீ என்னங்கிட்ட கொடுத்துரு. நடந்து போனதான் உங்களுக்கு அறிவு வரும்.
ஆஹா, தாராள புத்திங்க. யோ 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 யோ, அந்த சின்னமலை எஸ்டேட்டுக்கு எப்படி போகணும் அதாவது சொல்லுயா.
சின்னமலை எஸ்டேட் என் வாழ்க்கையை கெடுத்துட்டேயா. பரவாயில்ல, இப்படியே இந்த மரத்துல ஏறினா வந்து சேர்ந்துருப்போம்.
மரத்து மேலையா? என்ன இந்த ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காங்க. என்னங்க என்னங்க ஏங்க என்னங்க ஏமா ஏண்டி? நிமிஷம், கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம எல்லாரும் இறக்கி விட்டீங்க. உங்க தாராள மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சின்னமலை எஸ்டேட் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நடந்தே போயிடுவேன்.
சின்னமலை அது சுத்தி அப்படியே வந்து படிக்க தெரியுமா?
ஓரளவுக்கு தெரியுங்க.
அப்படியே சுத்தி வாங்க, படிங்க.
முதுகுல ஒண்ணும் எழுதலையே.
யோ கீழே படியா.
ஆ, சின்னமலை எஸ்டேட். நன்றி நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கூப்பிட்டீங்களா?
நீங்க போங்க போங்க.
நன்றி நன்றி. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா உங்க கதி என்ன இருக்கும் யோசிச்சு பாரு. இந்த மாதிரி வயசு பொண்ணுங்களா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் தன்னன் தனியா வரலாமா?
எத்தனையோ தடவை இந்த பக்கமா வந்திருக்கேன் போயிருக்கேன், ஒரு நாள் கூட இப்படி நடந்ததே இல்ல. அந்த விஸ்வநாதையா போனதுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே சரியில்லை.
விஸ்வநாத் ஐயாவா? அவங்க யாரு?
இந்த எஸ்டேட் பூரா அவரோட தான். அந்த சண்டாளி சரச ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த எஸ்டேட்டே நாசமாக்கிட்டானுங்க. ஆமா, நீ யாரு?
நானா?
வேலைக்காரன். இந்த எஸ்டேட்ல வேலை தேடி வந்திருக்கு.
இந்த எஸ்டேட்லயா? நீ உருப்பிட்ட மாதிரி தான்.
ஏன்
ஒழுங்கா சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்துட்டாலும் ஒண்ணுக்கு ரெண்டா கையெழுத்து மட்டும் வாங்கிப்பானுங்க. ஒரே சுரண்டல் தான்.
ம் இதுல யாரும் தட்டி கேட்கறதே இல்லையா?
கேட்டாலும் அடி உததான். பெரியவர் போய் சேர்ந்துட்டாரு, சின்னவர் என்னமோ அமெரிக்காவில இருக்கிறாராம். அப்படியே வந்தாலும் என்ன கிழிச்சிடவா போறாரு.
இதெல்லாம் உனக்கு விவரமா எப்படி தெரியும்?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட்ல தான் வேலை செய்யுது. அப்பப்ப ஏதாவது சொல்லும்.
ம் ஆமா, நீ என்ன செய்யற?
உங்க பக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்க.
அழகாவும் பேசுற, அழகாவும் இல்ல. நான் இனிமே இங்கதான் வேலை செய்ய போறேன், உன்னை மறுபடியும் பாக்குறேன்னு சொன்னேன். என்னங்க, எஸ்டேட்டுக்கு போற சரியான வழி தானே?
ஆமா.
வெள்ளிக்கிழமை நாள் அதுவுமா வந்திருக்கிற, எப்படியா பாப்போம்.
எந்த வீடு?
இந்த வீடு தான்.
அதானா?
ஆமா ஆமா. ஒரு பிடிச்சிருக்குது.
நான் வரலையா?
வரியேன், இப்பதானே வந்திருக்கிற.
வணக்கம்.
ம்,
நீங்களா? நீங்க எப்படிங்க?
பக்கத்து வீடுதான்.
பக்கத்து வீடு தானா?
ம், எதுக்கு?
வசதியா போச்சுங்க எல்லாத்துக்கும்.
ஆ
இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீங்க தெரிஞ்ச ஆளாச்சே, நான் புது ஆளு, ஏதாவது வேணும்னு சொன்னா உங்ககிட்ட அப்பப்போ தெரிஞ்சு.
அதானே. ஆமா, வந்த உடனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சு, அது எப்படி?
நம்ம முகராசி அப்படி.
உன் அதிர்ஷ்டம், வந்த உடனே உனக்கு வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கிடைச்சிருச்சு.
போக போக பாருங்க எல்லாம் சொந்தமாயிடும்.
எது?
ஒண்ணும் இல்லை, அது வந்து அது
யோ, வந்த உடனே ஆரம்பிச்சுட்டு அவன் வேலைய பார். கஷ்டப்பட்டு எப்படியோ நான் திறந்தது திறந்துட்டேன். இந்த சாவி உள்ள படுத்து உருளு போ.
உருள்றதா?
ஐயே, என்ன அது வெறும் தரையா இருக்கு, படுக்கிறதுக்கு பாய் தலைவணி கூட இல்ல. ரொம்ப குளிருமே, என்ன பண்ணுவ?
ஐயோ, நீங்க சொன்ன பிறகு இன்னும் குளிருதே.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என் வீட்ல இருந்து கொண்டு வந்து தரேன். ஆமா, சாப்பாடு?
ஞாக்கவே வந்துடுறேன்.
ஆ, எது? ம், பெரிய ஆளுதான்.
அத்தா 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 கொடுங்க, நான் கொண்டு வரேன்.
வேணாமா, உங்க அப்பன் பார்த்தா வீண் தகராறு வந்துரும்.
ஏன் அத்தை இந்த வேகாத வேலை நீங்க கஷ்டப்படுறீங்க? சின்ராசு மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாரா?
ஐயோ, அவனை வெளியே அனுப்புறதுக்கே பயமா இருக்குமா. நேத்து கூட ஒரு நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்தா. நானும் என்னென்னமோ பண்ணி அவனை திருத்தணும்னு பாக்குறேன், ஒன்னும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
அத்த, சின்ராசு மாமாவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அது ஏன் பொறுப்பு. நீங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எங்க எங்க கூட்டிட்டு போற?
வாங்க. பூசரையா,
வாங்கம்மா வாங்க.
பூசரையா, தாய் திருடியா?
தாய்தா
ஐயோ, எல்லாம் மறந்து தொலைச்சிட்டியா? தாய்த்தியா?
ரெடி.
ம், தாய் தடுங்க.
நாற்பது நாள் மந்திரம் சொல்லி அம்மனுக்கு பூஜை செஞ்சு விசேஷமா தயாரிச்ச தாயத்து இந்தாங்க.
இந்தாங்க, போங்க. ஆ, கும்பிடுங்க. ஐயோ, இது நான் செய்ய வேண்டிய வேலைங்க. முதல்ல இதை தொட்டு கும்பிடுங்க.
ஆ, எதுக்கு?
இத கட்டிக்கிட்டா உங்களுக்கு யானை பலம் வரும், மனசுல தைரியம் வரும். யார் வந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
காங்கேயனு கூட வா.
ஆமா.
சுப்பிரமணி பக்கத்து வீட்டு நாய்.
அது யாரு? ஐயோ,
கட்டு. முதல்ல அந்த சுப்பிரமணியை அடிக்கணும்.
இப்ப எப்படி இருக்கு?
ஒரு மாதிரிதான் இருக்கு. யார் யாரும் அடிக்கலாம் போது இருக்கு. ஏ கஞ்சாமே, வாடா இங்க.
என்ன டேய்ங்கிறான்? என்னடா வாடா வாடான்னு கூப்பிடுற?
இது டாவா?
என்னங்க சின்ராசு?
போடா போடா, போயிட்டா. வேலை செய்து.
இதெல்லாம் என்ன, இன்னும் உங்களுக்கு நிறைய
பெரிய ஆளியா நீ? நானும் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா தூள் கிளப்பிட்டியே. ஆமா, செங்கமலை என்னமோ உன்னை தேடிட்டு இருந்தது.
எங்க எங்க?
அந்த பீடி கூட சொல்றேன், அத பார், அங்க வந்துட்டு இருக்குது.
அந்த செங்கல் எடுத்து கொடு.
இந்த விஷயத்துல நான் ஏதாவது உதவணுமா?
என்ன தேடிட்டு இருந்தியாமே?
ஆமாயா, நல்ல வேளை நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து காப்பாத்தலன்னா எங்க அண்ணனை அடிச்சே கொன்னு இருப்பாங்க. ரொம்ப நன்றியா.
நன்றியா? என்ன அடிச்சே கொண்டுட்டு இருப்பாங்க. ஏப்பா என்ன அடி அடிச்சாங்க?
என்னாச்சு?
ஆமா, அவங்க பத்து பன்னெண்டு பேரு தான் ஒரே ஆளு அடிச்சு தூள் பண்ணிட்டாங்க பாத்தியா?
வலிக்குதா?
ஆமா. ஆ ஆ செங்கமலா உட்காரு கண்ணு. ஆமாக்கு.
இங்க பாரியா, என்னமோ இப்ப தப்பிச்சுக்கிட்ட. இனிமே ஜாக்கிரதையா இரு. பம்புக்கு போன அடிச்சே கொன்னுடுவானுங்க.
என் மேல உனக்கு எவ்வளவு அக்கறை?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தனியா இருக்கேன்னு தான்.
அது சரி, உன் அண்ணனை ஏன் அடிச்சாங்க?
எங்க அண்ணன் இந்த எஸ்டேட் தொழிற்சங்க தலைவர், தொழிலாளிகளுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு போட்டு அடிச்சுட்டானுங்க.
கவலைப்படாத, நான் வந்துட்டேன்ல. உங்க குறையில சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன்.
பெரிய முதலாளி நினைப்பு.
முதலாளிதான் அப்படின்னு வச்சுக்கோ.
அது சரி, அப்படின்னா எங்க குறையெல்லாம் தீர்த்து வைப்பியா?
உங்க குறை என்னன்னு சொல்லுங்க, சும்மா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துடுற.
செய்வேல்ல?
நாம சொல்றதான் செய்யறோம், செய்யறதான் சொல்றோம்.
அண்ணே, முனுசாமி அண்ணே, கந்தசாமி அண்ணே, ஆறுமுக அண்ணே, அக்கா எல்லாரும் வாங்க வாங்க சீக்கிரம்.
என்ன சங்கமலா?
இங்க பாருங்க, உங்க குறையெல்லாம் ஒண்ணு விடாம இவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாரு.
யாரு இவரா?
யோ, உங்க குறை என்ன சொல்லுங்கய்யா.
உங்க அண்ணன் கிட்ட சொல்லியே ஒண்ணும் நடக்கல, இவர் என்ன செய்ய போறாரு?
இதுக்குதான் ஐயா உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் சொல்றதுதான் செய்வாரு, செய்யறதுதான் சொல்லுவார். இது எப்படி இருக்கு?
சொல்லுங்க உங்க குறைகளை.
யாருங்க வீட்டுல? யாரும் இல்லையா?
யார் வேணுங்க?
ம், இப்பதான் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
யார் சொன்னாங்க?
யாராவது சொல்லணுமா என்ன? எப்ப தொழிலாளங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் ஒரே நாள்ல செஞ்சு கொடுத்தீங்களோ அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அதான் நான் அப்பவே சொன்னேன்ல என் மகராசி அப்படின்னு.
ஆமா, தொழிலாளங்களுக்கு தேவையான வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்களே, எனக்கு ஒண்ணுமே இல்லையா?
உனக்கு இல்லாமலா? ஆனா நான் கொடுக்க போறது நீ ஏத்துக்குவியா இல்லையான்னு.
நீங்க என்ன கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன்.
நான் என்னையே கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன நாஜமுதன் வேலையில ஒழுங்கா பண்றீங்களா?
ஆ நடக்குது சில்ராஜ். நீ ஏன் சும்மா படுத்திருக்க? கால் மேல கால் போட்டு படுத்துக்க.
ஆ மறந்துட்டேன்.
என்ன மாமா இங்க இருக்கீங்க?
ஆ விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன்.
படுத்துக்கிட்டா?
அவங்க விவசாயம் பண்றாங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ மாமா, மாமா நாளைக்கு அந்த காங்கி அவங்க சொந்தக்காரங்களோட வந்து என்ன பொண்ணு கேட்க வரான்.
அப்படியா?
பெரியவங்களெல்லாம் வச்சு பேசி வெத்தலை பாக்க மாத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மீறவே முடியாது. ஊர் வழக்கம் அப்படி.
அப்படியா?
நீங்களும் முறை மாப்பிள.
அப்படியா?
உங்களுக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
ஐயோ, எங்க அம்மா தான் உங்க அப்பா கிட்ட பேசவே மாட்டாங்களே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படியாவது கால கையில விழுந்து அம்மாவை கூட்டிட்டு வரணும்.
அப்படியா?
அப்படித்தான்.
அம்மா
ஏன் கால விழுந்து என்னடா பிரயோஜனம்? லட்சுமி நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கணுங்கிற ஆசை எனக்கு மட்டும் இல்லையா? அங்க போனா உன் மாமன் வான்னு கூட சொல்ல மாட்டான்.
ஐயா, லட்சுமியே சொன்னாமா, நீ உன் அம்மாவை கூட்டிட்டு வா, நாலு பேருக்கு மத்தியில நான் சின்ன ராஜுவைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றேன், அப்ப யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அடிச்சு சொன்னாமா. அவளே அப்படி சொல்லும் போது நாம ஏன் கவலை பண்ணோம்?
என் மருமக அப்படியா சொன்னா?
ஆமாமா அண்ணா.
அப்படின்னா ஒரு கை பாத்துருவோம்.